சிவன் நரகாசுரனுக்கு கொடுத்த வரங்களால நாராயணன் ரொம்ப வருத்தத்தோடு இருக்காரு அப்படிங்கிறதோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். அதுக்கான காரணத்தை இந்த எபிசோட்ல பார்க்கலாம். இவர் கவனிச்சுட்டு இருக்க பார்வதி இவர்கிட்ட வந்து, நீங்க இவ்வளோ கவலையோடு நான் பார்த்ததே கிடையாது, என்னாச்சு அப்படின்னு கேட்கவும், ஒன்றும் இல்லை, மகாதேவர் என்ன சொன்னாரோ அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். வினையிலேருந்து எப்படியும் விளைவு வரும், அதுலேருந்து மும்மூர்த்திகளும் கூட தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்ல அதை பார்வதி அதிர்ச்சியோட கேட்குறாங்க. இவர் என்ன சொல்றாரு அப்படிங்கறது யாரும் புரியாம பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா நாராயணன் வைகுண்டத்துல நமக்காக எல்லாரும் காத்துக்கிட்டு இருப்பாங்க, இனி நமக்கு நேரம் கிடையாது, கிளம்பலாம் அப்படிங்கிறாரு. பார்வதி கேட்குறாங்க, ஏன் அவகாசம் இல்லைன்றீங்க, நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்கவும் இவர் எதுவும் பதில் சொல்லாம நம்ம போலாம் அப்படின்னு மகாலட்சுமி கிட்ட சொல்ல, இதை கேட்டுட்டு மகாலட்சுமி சொல்றாங்க, எனக்கு தெரியும் சிவன் நரகாசுரனுக்கு எல்லா வரங்களையும் கொடுத்துட்டாரு அப்படிங்கறனால தான் நீங்க கவலையோட இருக்கீங்க, உங்களுக்கு தான் தெரியுமே மகாதேவர் என்ன வரம் கேட்டாலும் கொடுத்துருவாருன்னு, பக்தர்களோட பிரார்த்தனையில அவர் ரொம்ப சீக்கிரமா கரைஞ்சிருவாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் தானே, அதனாலதான் நம்ம அவரை வந்து சிவபெருமான்னு சொல்றோம், இதுக்காகலாம் நீங்க கவலைப்படாதீங்க, தப்பா எதுவும் நடக்காது, எது நடந்தாலும் நான் உங்க கூட இருக்கேன் அப்படின்னு இந்த அம்மாவும் சொல்றாங்க. நாராயணன் உடனே பிரம்மதேவரை திரும்பி பாக்குறாரு. மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாரு, கண்டிப்பா உனக்கு தெரியும் லட்சுமி, நரகாசுரன் வாங்கின வரத்தினால நம்ம எதெல்லாம் இழக்க போறோம் அப்படிங்கிறது, ஆனா அதை நான் எல்லாத்தையும் உங்ககிட்ட எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. அடுத்த காட்சியில மும்மூர்த்திகளும் நின்று அவங்களுக்குள்ள பேசுறாங்க. சிவன் நாராயணன் கிட்ட, நீங்க ஏன் கவலையோடு இருக்கீங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல, இப்போ நடந்ததோட விளைவு பயங்கரமா இருக்கும், ஆனா நம்மளோட கடமை நம்ம செஞ்சுதானே ஆகணும் அப்படின்னு வருத்தத்தோட சொல்லிட்டு இருக்காரு. அடுத்த காட்சியில நரகாசுரனை காமிக்கிறாங்க. தவம் பண்ணிட்டு இருந்த மாதிரி இல்ல, அவனோட உடை அலங்காரமே வேற மாதிரி இருக்கு. ஒரு மலை உச்சியில நின்றுட்டு இருக்கான். அங்கிருந்து ஒரு நகரத்தை பார்த்து சொல்லிட்டு இருக்கான், நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்ப யாரோ அவனை கூப்பிடுறாங்க நரகாசுரான்னு சொல்லி. திரும்பி பார்த்தா அவர் சொல்றாரு, என்னால் நம்ப முடியல, நீ என் கண்ணு முன்னாடி நின்றுட்டு இருக்க, என் புதல்வன் திரும்ப வந்துட்டான் அப்படின்னு சொல்லி அவனை கட்டி பிடிச்சிக்கிறாரு. இரண்யாட்சனோட மகன் நாராயண் கூட ஒரு சொல்லியிருப்பாரு இல்லையா, அவன் தான் இரண்யாட்சன் போல இருக்கு. அவர் வா போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. ஆனா அவன் அங்கேயே நின்றுட்டு இருக்கான். ஏன்பா அங்கேயே நிக்கிற, வா போலாம், உனக்கா எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க அப்படிங்க. நான் இவ்வளோ வருஷங்கள் தவம் பண்ணது என்னோட நாட்டுக்கு வரத்துக்கு இல்லை, அது எப்பவும் என்னோட தான். ஆனா மகாதேவர்கிட்ட நான் இவ்வளோ பெரிய வரங்கள் வாங்கினதுக்கு காரணமே பெரிய பெரிய காரியங்களை செய்யறதுக்கு அப்படிங்கிறான். அது என்னதுன்னு அவங்க அப்பா கேட்கும். சிரிச்சுட்டே, அந்த மகாதேவர் ஏமாளி தான் போல இருக்கு, அவர் எனக்கு ஒரு வரம் இல்லை அஞ்சு வரம் கொடுத்துருக்காரு அப்படின்னு பெருமையா சொல்றான். அதுக்கு இவர் வரங்கிறது ஒரு சக்தி, அந்த சக்தி நமக்கு பொறுப்பு மாதிரி தான், அந்த சக்தியை வச்சுட்டு நாம தவறான விஷயம் எதுவும் செஞ்சிடக்கூடாது, அப்படி செஞ்சுட்டோம் அப்படின்னா நமக்கு உயிர் தப்புறதுக்கு வாய்ப்பே எல்லாம் போயிடும் அப்படின்னு அவனுக்கு புத்திமதி சொன்னாலும் அவன் நான் என்ன செய்யணுங்கிறது நான் முடிவு பண்ணிக்கிறேன், நீங்க எதுவும் முடிவு பண்ணாதீங்க, லட்சுமி அடைஞ்சேன்னா நான் அந்த பிரபஞ்சத்தை அடைஞ்சிருவேன் அப்படிங்கிறான். இதை எதிர்பார்க்காத அவங்க அப்பாவே அவனை அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்காரு. அடுத்த காட்சியில murugan பார்வதி கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, எனக்கு நல்லா தெரியும் இவனும் வரத்தை தவறாதான் உபயோகப்படுத்த போறான், அதுக்கு முன்னாடி அவன் நம்ம அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்ல, அந்த இடத்துக்கு வர சிவன் சொல்றாரு, ஒரு செயல் செய்யறதுக்கு முன்னாடியே விபரீதத்தை வேணா நம்மளால உணர முடியும், ஆனா அதுக்காக அந்த செயல் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம தண்டனை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லவும் murugan கேட்கிறார், அதுக்காக நம்ம ஏன் காத்துட்டு இருக்கணும், அவங்க என்ன பண்ணுவாங்கிறது நமக்கு தெரியும், ஒவ்வொரு தடவையும் இதே மாதிரி தான் நடக்குது, இது வரைக்கும் சும்பன் நிசும்பன் ரத்த பீஜன் மகிஷாசுரன் எல்லாருமே வாங்கின வரத்தை எல்லாத்தையுமே தவறாத உபயோகப்படுத்திருக்காங்க, அவங்க வரத்தை எப்படி முறியடிக்கிறது நம்ம ஒவ்வொரு தடவையும் யோசிக்க வேண்டியதா இருக்கு.
இதெல்லாம் நாம ஏன் ஒவ்வொரு தடவையும் யோசிச்சு செய்யணும், முன்னாடியே நம்ம அசுரர்களை அழிச்சிடலாமே அப்படின்னு கேட்கவும் சிவன் சொல்றார், நீ சொல்ற மாதிரி செஞ்சோன்னா அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும், தேவர்கள் எல்லாருமே மற்றவங்களுக்கு உதாரணமாக தான் வாழணும் அப்படின்னு சொல்லவும் அது என்ன உதாரணம்னு இவர் கேட்கிறார். சிவன் சொல்றாரு, அதாவது வாங்கின வரத்தை வச்சு அவங்க தவறான விஷயங்கள் தான் செய்யணும் அப்படின்னா அதோட முடிவு எப்படி நல்ல விதமா இருக்கும், முடிவு மோசமாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இங்க நரகாசுரன் சொல்றான், என்னோட தந்திர சக்தியின் மூலமா ஸ்ரீதேவி அதாவது லட்சுமி என்னோட வசமாக்கிட்டேன் அப்படின்னா இந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்கக்கூடிய செல்வங்கள் எல்லாமே என்னோட கட்டுப்பாட்டு கீழே வந்துடும் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கான். இங்க சிவன் சொல்றாரு, வரம் கொடுக்கறது நம்மளோட கடமை தான், ஆனா அந்த வரத்தை வச்சு அவங்க தப்பான விஷயங்கள் செஞ்சாங்கன்னா தவறுகள் செஞ்சாங்கன்னா அதை அழிக்கிறது நம்மளோட கடமை தான் அப்படிங்கிறாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.